Hi friends, Tiruchendur கோவிலில் பார்த்தீங்கன்னா அன்னதானம், இங்கே சாமி அன்னதானம் பார்த்தீங்கன்னா இலை வச்சுட்டாங்க, வந்து தண்ணி வாட்டர் வந்து வச்சுட்டாங்க. கொஞ்சம் தொளிச்சு விட்டு வாழலையை வந்து குளிப்பாட்டிட்டோம். சாமியோட அன்னதான கூடம், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பார்த்தீங்கன்னா பெரிய அன்னதான கூடம்.
ஆட கம்முன்னு இருப்பான்.
வந்து என்னெல்லாம் இங்கே வைக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். நீட்டாக தர எல்லாமே க்ளீன் பண்ணிட்டே இருக்காங்க. திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்து இதுக்கு முன்னாடி அன்னதானம் சாப்பிட்ருக்கீங்களா? என்னெல்லாம் வந்து அன்னதானத்தில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து இந்த இலையில காமிச்சு தர போகிற மக்களே. கோயிலுக்கு வந்து சாமியோட அன்னதானம் கிடைக்கிறது மிகப்பெரிய பாக்கியம்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் கோயிலுக்கு வந்திருப்பீங்க, ஆனால் சாமியோட அன்னதானம் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. யார் லைன் நின்னாலுமே ஒரு சிலருக்கு மட்டும்தான் கிடைக்கும். வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டோக்கன் கிடச்சிருச்சு. 7 மணி நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரை அன்னதானம் இருக்குங்க. நேராக கோவிலில் சாமியை கும்பிட்டு ரிட்டன் வந்தீங்கன்னா பொது தரிசனத்துக்கு ரைட் சைடில் வந்து இருக்கும். கடலுக்கு போகிற வழி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அன்னதான கூடம் இருக்குது. இங்கே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கனை வாங்கிட்டு நீங்கள் நேராக உள்ளே வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி உட்காந்துக்கலாம். பார்த்தீங்கன்னா
என்ன பேசுன்னு கேக்குறியா?
ஃபஸ்ட்டு ஒரு கூட்டு கொடுத்துட்டாங்க வண்டியில்.
புடலங்காய்
இது வந்து புடலங்காய் கூட்டு. கூட்டு பப்படம்
பேர் பப்படம். எனக்கு ரெண்டு பப்படம். ராஸ்குட்டி எனக்கு ரெண்டு பப்படம். இல்லண்டா குழம்பாயிட்டு முள்ளங்கியா? முள்ளங்கி இல்லம்மா.
கூட்டு கொஞ்சம் பப்படத்தையும் சாப்பிட்டு பார்க்குறேன்.
தனிமே ரெண்டு பப்படம்.
ஆஹா, கூட்டையும் பப்படத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது.
ரசத்தோட உங்க சாப்பிட்டேன்.
அடுத்தது என்ன கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரொம்ப தூரத்துலேருந்து வந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா அங்கேருந்து சாப்பாடு வந்துட்டு இருக்குங்க. கொஞ்ச நேரம் அதை வச்சிருவோம்.
என்ன கீழே வடி எப்படியா?
தளவாழை இலை போட்டு பக்கத்துல வந்து ஒரு பப்படத்தையும் நமக்கு கொடுத்துட்டாங்க. இந்த சாப்பாடு வர்றதுக்குள்ளே நம்ம கடைசியில் உட்காந்துருக்கோம், அதனால கொஞ்சம் லேட்டாக வரும். அதுக்குள்ளே அந்த பப்படத்தை சாப்பிடுவோம்.
பப்படம் பார்த்தீங்கன்னா நல்லா முறுக்கு முறுக்குன்னு தான் இருக்குது மக்களே. மேலே ஃபேன் ஒரு நாள் நவுத்துருக்குமோன்னு நினச்சோம், பட் அப்படியெல்லாம் இல்லை, சூப்பராக இருக்குது. இலையில மொத்தமாக வர்றதுக்கு முன்னாடி என்ன மாதிரி இலையில இருக்கிறது எல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சாப்பிட்றவங்களாம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த புடலங்காய் கூட்டை கொஞ்சம் அள்ளிக்குவோம். வரமிளகா இது வந்து பார்த்தீங்கன்னா பருப்பும் அது கூட வந்து கொஞ்சம் புடலங்காய் சேர்ந்த கூட்டு சூப்பராக இருக்குது. சரி, அடுத்த பப்படத்தையும் காலி பண்ணுவோம் மக்களே. சாப்பாடு வர காட்சி பார்த்தீங்கன்னா ஹைஜீனிக்காக தலையில் முடியெல்லாம் உலகாமல் இருக்க தொப்பியெல்லாம் போட்டு நீட்டாக அண்டாவில் கொண்டு வந்து சாப்பாடு தர்றாங்க மக்களை.
தலைமுடி விழாம தலைமுடி விழாம இருக்கணும்.
சாப்பாடு நல்லா சுட சுட இருக்குது. அடுத்ததாக சாம்பார்லாம் கொண்டு வர்றாங்க. சாம்பாரை பார்த்தோன்னா அள்ளி சாப்பிட்ணுன்னு தோணுது. அதுக்குள்ளே பப்படத்தை முடிச்சிட்டேன். இப்படிதான் ஆரம்பிச்சு கூட வந்து ஒரு கூட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கூட்டு இது என்ன கிழங்கு? இது குப்பத்தாங்கிழங்காமா? என்னது இந்த சாம்பார்? சாம்பாருமே நல்லா இருக்கு.
எல்லாரும் கொடுப்பாங்க,
சாம்பார், மொத்தம் 2 கூட்டு, இந்த மாதிரி பப்படம் கொடுத்தாங்க. காலி பண்ணிட்டோம்.
ரசம் கொடுப்பாங்க.
பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்ட் ரவுண்டுக்கு வந்து ரசம் இருக்குது மக்களுக்கு. நமக்கு ஒரு ரவுண்டே காலி பண்ண தெரில. வாழைக்காய் கோயில் அன்னதானம். என்ன வேணும்?
ஒண்ணுமேடா, குழம்பு காரம் இல்லைங்க.
குழம்பு சூப்பராக காரசாரமாக சூப்பராக இருக்குமா. வாழை இலையில போட்டு சுட சுட சாப்பாடும் சுட சுட குழம்பு ஊற்றி சாப்பிட்றது சூப்பராக இருக்குது. தங்கத்தட்டிலேயே சாப்பிட்டீங்கனாலுமே வாழை இலையில சாப்பிட்றதோட டேஸ்ட் கிடைக்கவே கிடைக்காது. இங்கே வரப்போ பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு நீங்கள் டொனேஷன் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் உள்ள கொடுக்கலாம். கோயிலில்
நல்லா சாமி கும்பிட்டுக்கோ. என் கல்யாணம் முடிஞ்சு அன்னதானத்துக்கு கொடுக்குறேன் திரும்பணும்.
சாப்பிட்றப்ப சாமியை கும்பிட சொல்லுங்க மம்மி.
ஐயோ, மறுபடியும் சோறு கொண்டு வராங்க.
வீடியோ
ஐயோ, கொண்டு தங்கம்மா உப்பு கொடுக்க மாட்டீங்களா? குழம்பு காரமா இருக்கு.
குழம்பு சூப்பராக நல்லா காரசாரமாக வேறு லெவல்.
ஐயோ, காரமாக கேட்குறேன். ஐயோ
வேணாம் ப்ரோ.
ஐயோ வேண்டாம், விடே சாப்பிட முடியாது.
ப்ரோ ரசம் அடுத்த ரவுண்டு ரசம் வாங்கிட்டோம்.
காரம் தாங்க குழம்பு.
ரசமும் வாங்கிட்டோம்.
சோறு விட முடியாது நமக்கு.
ப்ரோ ரசம் ஊற்றிட்டாங்க. மறுபடியும் அண்ணா நமக்கு ரசம் கொடுத்துட்டாங்க. ரசம் ஊற்றுறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாப்பாட்டை வச்சு அணை கட்டணும், வெளியே ரசம் போகாமல் ரசத்தை தடுக்க.
என்ன தம்பியில ஒரு கப்பட்டம்
எனக்கு இப்போவே வயிறு ஃபுல்லு.
பாயாசங்களை பப்படம் பண்ணுவாங்க, கூட சாப்பிட்டுட்டோம்.
தண்ணியுமே எடுத்துகிட்டு வந்து வர்றாங்க.
கொஞ்சம் காரம் தாங்க.
ரசத்துக்கு இந்த கூட்டுக்கும் சூப்பராக மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். திருச்செந்தூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அன்னதானம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்மளாலே சாப்பிட முடியாது, அவனும் சாப்பிட மாட்டான். என்ன வேணும்?
பாயசம் கொடுப்பாங்களா?
பாயாசம் தெரியலையே, வருமானம் தெரியுது. ஏ பாயாசம் வருது தங்க, பாயாசம் வருதுங்க. தெரியல, பாயாசம் வருது,
பாயாசம் வரும்.
பாயாசம் வருது. பார்க்கல, இலையில ஊத்துறாங்கடா, இலையில ஊத்துனா பாயாசம் ஊற்றுவாங்க.
நிறைய பேர் பாயாசம் வருமான்னு தெரியாமல் நினச்சி போயிட்டாங்க.
மோரே என்னன்னு தெரியலையே,
மோர் மோர்
மல்லு மோர் மாங்காய் மோர் பாயாசம்
கொஞ்சம் மோர்.
வேண்டாங்க.
இந்த மக்களை மோர் மோருமே நல்லா இருக்கும்.
புரியாத மாதிரி தோணு தண்ணி வச்சுட்டோம். போதும், வேண்டாம்.
எவ்வளோ சாப்பாடு! ஐயோ, வீடியோ எடுக்கிறத தெரியாமல் அள்ளி சாப்பிட்ருக்கேனே.
எனக்கு காரம் கம்மி போட.
இந்த மாதிரி அள்ளி சாப்பிடணும் மக்களே, கிள்ளி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மொத்தமாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஹேண்ட் வாஷ் போக போகிறோம். வந்தால் சாமி கோயிலில் வந்து அன்னதானம் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் 8 to night 8 வரை இருக்கும். சூப்பராக இருந்துச்சு.